Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு செம்ம வின்னிங் வின்வின் கம்பெனியில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஆடிட்டாங்க. ஒரு அருமையான வின்னிங். நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டு சைடுமே ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு போர்டுலையுமே நமக்கு அதிகபட்சமாக ரெண்டாம் நம்பர் வரும், ஏழாம் நம்பர் வரும் ரெண்டு. அதனால தான் நம்ம ரெண்டு அதே மாதிரி ஏழு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏழு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு இங்கே ஆடிந்தாங்க, டபுள் செவன் ஆடிந்தாங்க. ஒரு அருமையான வெற்றி. யாராவது நேற்று நீங்கள் பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கும் ரெண்டு போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. ரெண்டு போர்டுமே சொன்ன மாதிரி ரெண்டு போர்டுலையுமே நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்தது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஸ்ரீசக்தியினுடைய பெண்டிங், அதாவது ஸ்ரீசக்தியினுடைய பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க ஸ்ரீசக்தின்னு பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் ஸ்ரீசக்தி நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு ஆடுனாங்க. இதுதான் வந்து ஒன்பது ஒன்பது மூணு தான் நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனிக்காரவங்களும் அதே மாதிரி உங்களுக்கு ஸ்ரீசக்தி கம்பெனிக்காரவங்க வந்து அதிகமாக வந்து அந்த ஒன்பது நம்பர் பெரிய நம்பரை வச்சு ஆடுறாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குங்கிறதுனால நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் வின்வின் கம்பெனி நமக்கு என்ன ஆனாங்கன்னா ஐநூற்றி ஆறுன்னு ஆடுனாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு. இதில் வந்து நம்ம சொல்லிட்டோம் கண்டிப்பாக என்ன ஏழாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க, நமக்கு தெரியும் நல்லாவே. வின்வினை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே போல் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷ இது ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூ நானூற்றி இருபத்தி எட்டாவது குழுக்கள். இதில் என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குற ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஏன் கன்ஃபார்ம் நம்பராக ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஏழுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வரணுங்கிறத என்னுடைய கணக்கு. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இப்போ பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் நம்பர் ஏழுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா நானூ நாலு ஏழு ரெண்டு, அதாவது நானூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நானூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த கணக்கு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்களேன். ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. நானூற்றி எழுபத்தி மூணு நிறைய நம்பர் நானூற்றி எழுபத்தி ஒன்பது புரியுதுங்க? அங்கே வருங்க நானூற்றி எழுபத்தி ஒன்பது, நானூற்றி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி மூணு, நிறைய நம்பர் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி எட்டு நிறைய நம்பர் இருக்குது உங்களுக்கு நாலு ஏழு பேஸ் பண்ணி அதே மாதிரி மெத்தடில் நானூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் எடுத்து ஆடுறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி மூணு நானூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தி ஏழு, நானூற்றி எழுபத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் செட் ஆயிடுச்சு. அதே வரிசையில் நமக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஏதாவது கணக்கில் இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. நானூற்றி எழுபத்தி ஒன்று வந்துருச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நானூற்றி எழுபத்தி ஒன்று இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு ஏழு ஒன்று நானூற்றி எழுபத்தொன்று, அதே கணக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு நாலு ஏழு ரெண்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டு மேட்ச் ஆயிரும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பர் அந்த இடத்துல வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்தாங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். அவள் கண்டிப்பாக உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஷூராக இருக்குது ஏ போர்டில், அது உங்களுக்கு மாற்றமே இல்லை. அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அப்படி வரல அப்படின்னா என்ன வரும்? அஞ்சாம் நம்பர் வரும். எதுக்கு அஞ்சாம் நம்பர் வரும்னா அஞ் ஏழுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நாலு ஏழு அஞ்சு இல்லையா, நாலு ஏழு அஞ்சுங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு ஏழு அஞ்சு அந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது இல்லையா? மேக்ஸிமம் நான் கொடுக்கக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வர்றது அன்சோல்டு இன்சோல்டு மாறி ஏறி வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துடணும். அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. ரெண்டாம் நம்பரும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம நாளைக்கு நாலாம் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். ஏன் நாலு நம்பர் எதிர்பார்க்குறோன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஏழுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அந்த டைமில் நமக்கு ஏழாம் நம்பர் வந்துருச்சு, அதுக்கு நாலாம் நம்பர் கொடுக்காம விட்டு அடிச்சிட்டோம்னு வச்சோங்களேன், அப்போ நாளைக்கு திடீர்னு வந்துடும். ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தா உங்களுக்கு பத்தொம்பது நாள் நாலு நம்பர் இருக்குது. ஏன்னா அதிகபட்சமாக ஏழுக்கு நாலு தான் ரொம்ப அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா ஏற்கனவே நாலுக்கு ஏழு தான் செட் ஆகிருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் புரியும். நாலுக்கு ஏழு தான் செட் ஆகிருக்கு. அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து உங்களுக்கு காமிச்சல நாலு நானூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தெட்டு எல்லாம் அப்படி காமிக்கிறேன்ல. அப்போ எங்கெங்கெல்லாம் நாலாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் ஏழாம் நம்பர் வருது. அதான் அதான் சொல்கிறோம் இல்லையா? அப்போ எங்கெங்கெல்லாம் ஏழாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் நாலாம் நம்பர் வருது. அப்போ அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும்ல. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு பி போர்டில் நாலாம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு தான் இங்கே நிறைய இருக்குது. நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி மூ ஒன்று, நானூற்றி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தி மூணு எல்லாமே இதே கணக்கில் வருது இல்லையா? அப்போ நாளைக்கு ஒன்றாம் நம்பர் அந்த ஏழாம் நம்பர் வர இடத்துல நாலு நம்பர் சேர்ந்து தானே வரும். அப்போ நாளைக்கு நாலு நம்பர் வந்துச்சுன்னா அதே சேம் நம்பர் நானூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் கீழே வச்சு மேலே இருந்து ஆடினாங்கன்னா வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு ஏ ரெண்டு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. ரெண்டு ஏழாம் நம்பரில் ஒரு ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர் செட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அதே பேஸ்ட்டை தான் ஆடுவாங்க. இந்த நாலு நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி மூணு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. அதனால தான் நாலாம் நம்பர் நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் பத்தொம்பது நாளாக பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் வந்து விழுகுது. அந்த மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குன்னு காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் ஒன்றா நம்பர். ஏங்க ஒன்றா நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஒன்றா நம்பருக்கான சான்ஸ் அங்கே இருக்குது. ஏன்னா ஒன்றா நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். ஏன்னா அக்ஷய ஸ்ரீ சத்யா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அது போக போன வாரம் நமக்கு பெரிய நம்பர் ஆடினாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு ஆடினாங்க. சரிங்களா?
அது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அடிக்காங்க. இன்றைக்கி வந்து வின் வின் கம்மில் என்ன அடிக்காங்க? ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு. என்ன அங்கே ஒன் ஏழு, இங்கே ஏழு, அங்கே ஒன்பது, அவ்வளோதான் வித்தியாசம். மூணாம் நம்பர் மட்டும் எப்பயும் வச்ச மாதிரி வச்சுட்டாங்க. அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அது மாதிரி இருந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் மேக்ஸிமம் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கிது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே மாதிரி C board C board based நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கன்ஃபார்ம் நம்பரை ஒன்பதாம் நம்பர் கிடைக்கிது. ஏங்க ஒன்பதாம் நம்பர் கன்ஃபார்ம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்குடைய கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மூணுக்கு ஒன்பது தான். ஏன்னா நிறைய நம்பர் மூணுக்கு ஒன்பது தான் கிடச்சிது இந்த மாதம். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும், மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். பக்கத்தில் பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் ஒன்பதாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் மூணாம் நம்பர் வந்து விழுந்துடுது. அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் வந்து விழுந்துடுது. அப்போ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஒன்பது மூணுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா எனக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒன்பது, புரியுதுங்களா? திரும்ப நான் அதே தான் கொடுக்குறேன். இன்னும் எல்லா நம்பரும் வந்துருச்சுங்க. நானூற்றி எழுபத்தெட்டு வரைக்கும் வந்துருச்சு. அப்போ நானூற்றி எழுபத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஒன்பது, அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. எல்லா நம்பரும் நாலு ஏழு நாலு ஏழு நாலு ஏழுன்னே வந்தாச்சு. டோட்டல் இந்த ஃபுல் வரிசை நம்பர் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் இன்றையோட வரப்போது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் நம்ம ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி டபுள் ஏழு வந்திருக்கு. டபுள் ஏழு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு இந்த நாலு ஏழு மூணு இந்த மாதிரி தான் வரும். நாலு ஏழு நாலு ஏழு தான் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பரும் சி போர்டில் சாரி ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரும் சி போர்டில் ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி ஃபேவரபுளாகவே வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன்னா மூணுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி தான் கொடுக்குறோம். மூணுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு மேலே அடிக்காங்களா, நூற்றி நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நூற்றி முப்பத்தி ஆறு, புரியுதுங்களா? நூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி ஆறுங்கிற அந்த மெத்தடும் அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ஒன்பதுங்கிற மெத்தடும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க. அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னுடைய கணக்கு. சரிங்களா? அது எது வைக்கிறீங்களோ இல்லை நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் வச்சா செம்மையாக வரும், சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பேஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரை ஆல் போர்டில் கொடுக்குறோம். செம்மையாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.